வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இதை பாருங்க. காலைல ஃபங்க்ஷன் போய் வந்தேன்னு சொன்னாங்களே, மதியம் வீடியோ போட்டிருந்தேன்ல, இனோவா விதம் இனோவா வந்து எனக்கு ஃபங்க்ஷன்ல இருந்து இவங்க வந்து திருநெல்வேலில இருந்து வராங்க. நேத்து வீடியோ போட்டாங்க, ஷாப் வீடியோ. நேத்து போட்டு ரெண்டு வண்டிங்க. நேத்து நைட்டே ஒரு வண்டி கன்ஃபார்ம் ஆகி அட்வான்ஸ் ஆச்சு. ஒரு வண்டி, இது ரெண்டாவது வண்டி. குடுக்குற பொருள் சுத்தமா இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து நான் ஆள் இல்ல, 3 மணிக்கு மேலதான் நான் வந்தேனே. வந்தேன் திருநெல்வேலில இருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் 1 மணிக்கெல்லாம் இங்க வந்துருக்காங்க. விஸ்டா யூடியூப்ல பார்த்தாங்க, அங்க போட்ட வீடியோவை. இன்னைக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ண இனோவாவும் விஸ்டாவும். அதுல விஸ்டா கொடுத்துட்டு இனோவா வந்து எனக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு வந்துடணும். இங்க பாருங்க, 0128 விஸ்டா கொடுத்துட்டேன். ஃபுல் ஆப்ஷனுங்க. திருநெல்வேலி எப்படி பார்த்தாலும் 600 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. தர பொருளை தரமா கொடுக்கறனால தான் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. அவரே வண்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவார். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. புக்கு கொடுக்க அவரே சொல்லுவார், கேட்டுங்க.
Thank you.
பேசுங்க சார்.
நாங்கள் திருநெல்வேலிலேருந்து வரோம். வண்டி எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. நாங்கள் கேட்ட ரேட்லேருந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருந்தாங்க.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
ம், நல்லா இருந்துச்சு.
ஏசி எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
சரி சார், நல்லபடியா ஆச்சுங்க.
Okay, thank you.
நன்றி, நன்றிங்க சார். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு நான் உடனே வந்துட்டேன். இன்னும் அன்பத்துல இருந்து இன்னும் வந்து நிற்கு வந்துடும். அதுவும் இனோவா 7475 TN 23 வண்டி. அதுவும் பாருங்க, இந்த வண்டிலாம் வேற லெவல்ல இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் விடுவாங்க. ரெண்டு வண்டி கொடுத்துட்டாங்க. நேத்து நைட்டு அப்லோடு, இன்னைக்கு ரெண்டு வண்டி கொடுத்துட்டாங்க. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்க வண்டி தான் கொடுப்போம். i20 நல்லா இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைரும் நல்லா இருக்கு. இந்த i20 வேற லெவலுங்க. லோ பட்ஜெட் தான் போட்டிருக்கேன். i20 அவ்வளோ டாப்பா இருக்கு. 6 கீர் வண்டி, நல்லா மைலேஜ் கொடுக்கும். இதுவும் நம்மளோட அப்டேட்ல இருக்கு. ஜென் எக்ஸிலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, ஜைலோ இருக்கு, விஸ்டா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. i10 இருக்குங்க. i10 40,000 kilometre ஒன்று வண்டி, கம்பெனி சர்வீஸ் தான். i10 இருக்கு. இந்த ரிக்ஸும் வேற லெவல்ல இருக்கு. லோ பட்ஜெட் தர 2013 மாடலு, டாப் மாடல் ரிக்ஸ் இருக்கு. இண்டிகோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்குங்க. 1.65 தான் சாண்ட்ரோ. ஃபுல் ஆப்ஷனு, 28 இருக்கு, எஃப்சி இருக்கு. 2008 சாண்ட்ரோ இருக்கு. எல்லாமே நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோங்க. சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா இருக்குங்களா? சரிங்க சார், நீங்க எடுத்துருங்க வண்டியை. எல்லாமே தெளிவா இருக்குங்க. இந்த ஜைலோ வந்து சிங்கிள் ஓனருங்க. ஒரு டென்டோ கிராச்சஸ் எதுவுமே பார்க்க முடியாது. கம்பெனி சர்வீஸ் தான், ஒரே ஓனரு. நல்லா இருக்கு ஜைலோ E6 eagle engine. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் தர மாட்டோங்க. எப்படி கொடுக்கணும்? கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். சுத்தமா கொடுத்தாதான் வியாபாரம். இந்த ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க, சொல்லி தான் போட்டேன். 4 வண்டி, 3 வண்டி, 5 வண்டி வித்துருவேன்னு. ரெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஆஃப் டே தான் இருந்தேன் நான். ஆஃப் டேக்கு ரெண்டு வண்டி. இன்னும் இருக்கிற நாள்லாம் வியாபாரம் பண்ணினே இருப்பாங்க. எப்பவுமே தெளிவா கொடுப்போம். தெளிவு இல்லைன்னா வண்டி தர மாட்டேன். இந்த இடத்துன்னு கிளம்புறாங்க. வண்டி கிளம்புதுங்க. டாடா விஸ்டா டாப் மாடல். இப்போ வீடியோ போட்டேங்க. இன்னைக்கு போட்டு 2 மணி நேரத்துல இந்த வண்டி வியாபாரம். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சரி சார், ஓகே, thank you. சரிங்க, சரி, சரிங்க சார். திருநெல்வேலி போதுங்க. தரமா கொடுக்குறேன். 600 கிலோமீட்டர் போகுது. 600 கிலோமீட்டர் போய் பார்த்தாலும் இந்த ஆயில் அடிக்காதுங்க. சுத்தமான பொருள் கொடுக்குறோம். நல்ல பொருள் நம்பி எடுக்கிறாங்க. வந்து எடுங்க நீங்களும். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நல்லா எல்லாம் வண்டி தர மாட்டேன். சுத்தமான பொருள். ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன்.
வீடியோ போட்டு ஒரே நாள்ல ரெண்டு வண்டி வியாபாரம். திருப்பணம் போடுறேன், பார்த்து நேரங்க. கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? சுத்தமா கொடுக்கணும்.